போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கண்களை மூடி கைகளை கோர்த்து அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகி இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊருடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியராண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டாராண்டு 801, சோபகிருது பங்குனி திங்கள் இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, பொது ஆண்டு 2024 மார்ச் 15, ஆறாம் வளர்பிறை நாளை அதிகாலை 4:30 மணி வரை. கார்த்திகை விண்மீன் காலை 10 மணி வரை. இரவு 10 மணி வரை.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 682வது திருக்குறள். அன்பு அறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திருப்பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. அறவொளி வில்லொளி அம்பின்னொளி அடங்கார் புறமூன்றும் நிரவ வல்லார் நிமிர்வுன் சடைமேல் நிரம்பா மதிசூடி இரவில் புகுந்து எனது எழில்கவர்ந்த இறைவர்க்கிடம் போலும் பரவ வல்லார் வினை வாழ்வடுக்கும் பரிதி நியமமே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. தலையேந்துகையானை என்பார்த்தானை சவம் தாங்கு தோளானை சாம்பலானை குலகேறு நறுங்கொன்றை முடிமேல் வைத்து கோணாகமசைத்தானை குளமாம் கைலை மலையானை மற்றொப்பாரில்லாதானை மதி கதிரும் வானவரும் மாலும் போற்றும் கலையானை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. இடங்களி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், யாழ்ப்பாண ஆறுமுக சித்தர், கணம்புல்ல நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் ஆலாட்டுமுல்லூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆரல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. வாழ்ந்த நாளும் இனி வாழும் நாளும் இவை அரிதிரேல் வீழ்ந்த நாளெம்பெருமானை எத்தா விதி இல்லீர்கால் போழ்ந்த திங்கள் புரிசடையினான் தன் புகழூரையே சூழ்ந்த உள்ளம் உடையீர்கால் உங்கள் துயர் தீருமே. சிவஞான போதம். செம்மலன் ஒன்றாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மலரநேயமும் அழிந்தவர் வேடமும் அலையும் தானும் அரண் எனத் தொழுமே. அதீனப்புணுவல் உந்தி 22. ஆன்ற ஆசான் சொல் மெய்நூல் தன் அனுபவம் மூன்றும் மொத்தால் துணிவு உந்தீவர முத்தி நெறியது உந்தீவர. அந்தாதி. அண்டா நடிமைத்திறம் மனதில் அமைய நினது திருமடத்தில் துண்டாமணியாம் திருக்கோயில் துளங்க நாளும் தமிழாலே வேண்டத்தக்கது உளத்துணர்த்தி வினையால் மயக்கம் எய்தாமல் பூண்ட அங்க லிங்கமுடன் பொய்மை தவிரப் போற்றுகின்றேன் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுபினியில்லாத உடலும் சலியாத மனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்கள் அனைத்தையும் நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் கோவை அகிலன், இலக்கியவியல் கார்த்திக் பிரபா பிரியாவின் அண்ணன் ரஞ்சன், கணிப்பொறித்துறை பூஜா, வணிகவியல் ராஜலட்சுமியின் அண்ணன் ரவி, பிகாம் CA Pragati Priya ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் ரம்யாவின் தோழி சந்தீப் ஈஸ்வர் இணையர்கள், உஷா ரங்கராஜ் இணையர்கள், சுகன்யாதேவி கௌரிசங்கர் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்த நலங்களைப் பற்றி நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் ஆறல் நாள் கிருத்திகை வழிபாடு, திருமஞ்சனம், திருவிழா ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.